செம்மணி மனித புதைக்குழி குறித்து உரிய விசாரணை, இனவாத அடிப்படையில் வடக்கையும் தெற்கையும் தூண்டிவிட முயற்சி என்கிறார் ஜனாதிபதி அனுர. ஜனாதிபதி அனுர கச்சத்தீவுக்கு விஜயம். யாழ் மக்களின் நீண்ட கால கோரிக்கை நிறைவேற்றம். குடிவரவு குடியகழ்வு திறப்பு நிகழ்வில் ஜனாதிபதி தெரிவிப்பு. யாழ் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒற்றுமையை கட்டியெழுப்பும் வாய்ப்பு. நிர்மாண பணி ஆரம்ப நிகழ்வில் ஜனாதிபதி தெரிவிப்பு. சஜித்துக்கு அழைப்பு விடுத்தார் ரணில். ஆப்கான் பூமி அதிர்ச்சியில் எண்ணூற்று பன்னிரண்டு பேர் பலி, மூவாயிரம் பேர் காயம். எனக்காக குரல் கொடுத்த அனைவருக்கும் நன்றி, மௌனம் கலைந்தார் ரணில். ரணிலின் அமைச்சரவைக்கு எதிராக உரிமை மீறல் மனு விசாரணைக்கு ஏற்றது உயர் நீதிமன்றம். செம்மணியில் குவியல் குவியலாக மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் தசாப்தங்களுக்கு பிறகு சிங்கள தெற்கை சென்றடைகிறது. வருத்தம் தரும் ஒரு செய்தி. மீரா ஸ்ரீனிவாசனின் கட்டுரை. தொன்னூற்று மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் வெளியான Virakesari இதழின் முதல் பக்கம். நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் வெளியான நச்சுவாயுவை சுவாசித்த முப்பது பேர் வைத்தியசாலையில். புசல்லாவை டெல்டா தோட்டத்தில் சம்பவம். சிட்னி நகரில் ரஷ்ய துணை தூதரகத்தின் மீது காரால் மோதி தாக்குதல். காசாவில் ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டமை தொடர்பில் இருநூற்று ஐம்பது ஊடகங்கள் எதிர்ப்பு நடவடிக்கை. நாற்பத்தி மூன்றாவது தேசிய விளையாட்டு விழாவில் எண்பத்து மூன்று தங்க பதக்கங்களுடன் மேல் மாகாணம் champion. Will not succumb to any pressure. I will fulfill the responsibility of protecting Katchatheevu, says President. Modi and Xi meet. Trump as the wild card and other takeaways. The view from India. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesariயின் கர்ச்சனை இப்பொழுது உங்கள் ஸ்மார்ட் போனிலும்.